வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம். பாப்பா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு, நீக்கு நாளைக்கு, நீக்கு இட்லி, காபி, நான் இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, வடை, உப்புண்டை, மாங்காய், காக்காய், அந்த பழம்.
விட்டா பேசினே இருப்பான். அதான் வாயில் விட்டுறது. இன்றைக்கி டெலிவரி முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துட்டேன் நான்.
பாபா.
ரொம்ப தூரம் நான் ரொம்ப தூரம் போனேன்னா வில்லிவாக்கம் வரைக்கும் போயிட்டேன் நான். அது இப்போ ஏன் ஆட்டினா அதை? இந்த டிங்கு டிங்கு இப்படி காமி. இதை எடுத்துடுறேன். ஆ, டிங்கு டிங்கு காட்டு.
டிங் டிங்.
டிங்கு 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 டிங்கு. அது வாழைப்பழத்தை டிங்கு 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 டிங்கு. ஏய் சூரி, அரே அப்படியே அசையாத, சிரி. கன்னத்தில் புளி விடுது பாருங்க சூரிக்கு.
வேடப்போ.
தெரியுதுங்களா? இப்போதான் கிளியராக தெரியுது. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் பேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை. அப்புறம் தூளியிலே ஆட வந்த வான
உண்டு பாட்டு பேடுறப்போ.
பிரபு, ரெண்டு பாட்டு தெரியுமா? அது கன்னத்தில் குழி மாதிரி சிரி. நானும் சரி, என்ன ஊதா பாருங்க. என்ன ஊதா? அவனுக்கு மட்டும் எப்படி ஊது கன்னத்தில்? எங்க பாருங்க, தெரியுதுங்களா?
ஐ பேடுறப்ப.
நீ பிரபுவா? நான் யாரு?
தூ ரஜினி.
ரஜினியா டி ராஜேந்திரா?
டியா.
டே தம்பி, அந்த டிஆரே தங்கச்சிக்காக வாழ்ந்தாரே.
பாபா.
இந்த டிஆரே தம்பிக்காக வாழ்ந்தார்.
ரஜினி.
என்னது?
தொண்டை.
ரஜினி மாதிரி பேசவா? ரஜினி மாதிரி பேச வராது.
வாஸ்தவம்னா.
ரஜினி மாதிரி பேசவா? வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த உலகத்தில் இந்த மாதிரி பிறந்த போன ஜென்மத்து சாபமோ முடியில்லாத பாவமோ இல்லை. பெற்றோர்கள் அஜாக்கிரதை.
தம்பி.
கரெக்டாக போட வேண்டிய வயசுல தடுப்பூசி கொடுத்துருந்தா இந்த மாதிரி ஆயிருக்காது. புரிஞ்சுதா? அச்சச்ச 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 கச்சச்ச கச்சச்ச கச்சச்ச. <laughs> ரஜினி. வேற யாரு? கமல்.
அம்மா.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கேள்விக்கு 100 பதில் என்னால் சொல்ல முடியும். ஆனால் ஒரு பதில் உங்களுக்கு புரியாது. வரல, என்ன சொல்கிறதுன்னு தெரில. அன்பே சிவம். வரட்டுங்களா? ஆ கமல்.
சிவாஜி.
சிவாஜி. லதா, எங்க லதா போன? என்னை விட்டு போயிட்டியே லதா, என்னை விட்டு போயிட்டியே. என்னை ஏமாத்துறதுக்கு காதல் என்னும் அம்பு உனக்கு கிடைச்சுதா? வேண்டாம் லதா, வேண்டாம். ஓகேவா? அடுத்து யாரு?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர்.
என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளே, எல்லோரும் நல்லா இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை.
அப்படிங்களா?
ஆனால் எங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு நாள் ஒரு தடவை வந்து என்னுடைய மனைவியுடைய சமையலை சாப்பிட்டு பாருங்க. ஐயோ ஐயோ அம்மா அமுத மாதிரி இருக்கும். வாங்க நம்ம வீட்டுக்கு. வணக்கம் வச்சுங்களா அண்ணா, நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம், பாய்.
நாயக்கர்.
நாகேஷ் மாதிரி பேச வராத, விஜயன் மாதிரி பேசலாம்.
விஜயகாந்த்.
ஆ. ஏய் என்னடா ஜாதி ஜாதின்று ஜாதியாடா உன்னை பெத்துச்சு? உன்னை பெத்தது அம்மாடா. மனுஷங்களை மனுஷனா மதிங்கடா, அதை விட்டு நாயோட கேவலமா நடத்துறீங்க. வந்தேன்னு வச்சுக்க அட்டு பழந்துருவண்டா. டேய் போட்டு. ஏய் விஜயகாந்த்.
சார் நாயக்கர்.
வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். சரிதான் போடா.
நாயக்கர் தேவாத்தாமனா.
நாகேஷ் வந்து வராது. அடுத்து யாரு? நம்பியார் பாக்கியராஜ்.
பைக்கா.
இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்கள சந்தோஷம் பார்க்கறது. அது எல்லாமே செஞ்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு பிடிச்ச சாம்பார் முருங்கைக்காய் சாம்பார். உங்களுக்கு பிடிக்குமா? சொல்லுங்கள். ரைட்டா?
ம்.
டிஆர் டிஆர் சொல்லிட்டேன். ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, வாடா என் மச்சி வாழக்கா பஜ்ஜி போட்டுடுவேன் பிச்சு அடண்டனக்கா டன்.
iya. அழகா பத்தி.
யாருக்கு ஃபோன் வருது? வருது வேற யாரோ. நம்பியார்.
இந்தியா.
கபாலி என்ன நினச்சிட்டு இருக்க? எங்க வீட்டில் சாப்பிட்டு எங்க உப்பை தின்னுட்டு எனக்கே துரோகம் பண்றியா?
அன் அந்த
டேய் ஏத்துடா வண்டி அவன் மேல.
கபலி.
ஏ கபாலி.
ஏ கபலி.
கார்த்திக்.
ம்.
கார்த்திக் வந்து சோகமாக இருக்கிறப்போ ஒரு டைலாக்.
ஏ சந்திரமூர்த்தி.
ஏய் சோகமா இல்லை, அவர் பேசுறது சார், கார்த்திக் சார் பேசுறது. ஏய் ஓய் ஓய் ஓய், ஒரு ஊரில் ஒரு மைனா, அந்த மைனாவோட நைனாவுக்கு உடம்பு சரியில்லையே, என்ன சொன்னாலும் கேட்கலையே, நீ என்ன பண்ண? சந்திரமௌலி, ஆ சந்திரமௌலி, உங்கள் அப்பா டாடி நைனா நிற்கிற பாய் பாய் பாய். கார்த்திக் வேற.
ம்.
என்னடா டே என்னடா பார்க்குற? இது யாரு? எம்ஆர் ராதா. யாரு?
அம்மாதா.
என்ன பார்க்குற? என்ன ஆயிரம் பிரச்சனை மனசில் வச்சுட்டு இருக்கா.
ரமாதா.
நான் ஒரு தம்பியை வச்சு படுற பாடு வேணாண்டடா.
ரமாதேவி.
எப்போவோ போட போகிற ரோடுக்கு இப்போவே கல்லை கட்டு வச்சிருக்காங்களே.
எம்மாதா.
எம்ஆர் ராதா. வேற யாரு? நீ நீ கமெண்ட் மாதிரி பண்ணு. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே
துண்டு. பட்டு துண்டு.
எடுத்துட்டு மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
மூஞ்ச மூடிக்கினா தெரியுமா? மூஞ்சி எடுத்து தான் ஆகணும். ஆ, இந்த நான் ரொம்ப என் மூஞ்சி தெரியுதா? வளரும் துண்டேடு வளரும் பிறையே தேயாதே. கமல் துண்ணு அழுவார். இனியும் அழுது. ஏய், நிஜமா அழுறாங்க, நிஜமா அழுறான். ம். சூரி கனி நல்லா இருந்தான்னா நானும் சூரியும் ரெண்டு பேர் மேடை மேலே ஏறி மிமிக்கிற பண்ணுவோம், டான்ஸ் பண்ணுவோம். அழுகுறான் பாருங்க. கமல் கமலா நிஜமா அழுதுறான். சிவாஜி பாட்டு போடுறாரு. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு நாய் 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 ஏங்க, நாய் கத்துமா நரி கத்துமா?
அங்க அங்க அம்மதி நாரி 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 நக நாரி நாரி.
நாய் அப்புறம் காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில். யார் இது?
ரஜினி.
ரஜினி பார்த்தா நினைப்பாரு. உடலில் வந்த சொந்தம். அடுத்து வேற யாரு? நான் ஆணையிட்டா அது நடந்து விட்டா.
டான் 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 டான்.
அடுத்து வேற யாரு? சரி, இவ்வளோ சொல்றிய, அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. நீ இந்த ஞாயிறு திங்கள் செவ்வாய் ஃபுல்லாக சொல்லி காமி. ஞாயிறு
நாயுடு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி தென் சனி
அதே சின்ன அவ்வளோ அத்தோட சனியோட குஞ்சு போச்சு.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை. 1 2 3 10 10 வரைக்கும் சொல்லு. 1
1 2 3 4 5 6 7 8 9 10.
ABCD உலகத்தில் யாருமே சொல்ல மாட்டாங்க. சூரிய கரெக்டாக சொல்லுவான். ABCD சொல்லு.
A B C A B C M B B Y A
Z.
8.
அவ்வளோதான். உங்களால் சொல்ல முடியுமா இந்த ABCD? யாராலும் சொல்ல முடியுமா? வவ்வல்ஸ் கூட ஜாஸ்தி சொல்லலாம். AIOU நீங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அடுத்து வேற என்ன தெரியும் உனக்கு? வேற என்ன தெரியும்? காக்காக்கி தெரியல சொல்லு. காக்கா ஒரே ஒரு காக்காக்கி மட்டும். காக்கா
க க கி கி கு கு கே கே கை க கோ கௌ இ.
அவ்வளோதான், போதும். கரெக்டாக சொல்லிட்டானுங்களா? இப்போ ஆய் சொல்லுவான், சில மிஸ்டேக் வரும், தப்பாக நிற்காதீங்க. ஆய் சொல்லா.
அ ஆ அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, அ, அ, கோ.
ஓ, ஓ. இவ்வளோ சொன்னதுக்கு நீங்கள் ஒரு பாராட்டை சூரிக்கு தெரிவிக்கணும், ஓகேவா? சொல்லு. கை கொடு அவனுக்கு, ஷேக்கில் கொடு. அந்த கை கொடுக்குறான் பாருங்க அவனுக்கு. நல்லா தூக்கி கை கொடு, கை கொடு.
கை கொடு.
நல்லா கை கொடு. இந்தாங்க சூரி, கை கொடு. நான் கை கொடுனா அவங்க மூஞ்சில ஏப்பம் விட்டா இருட்டுக்கு வருவாங்க. ஏற்கனவே பயந்து போயிடுறாங்க அவனை பார்த்து, கடிக்கிற அடிக்கிறேன்ட்டு. கை கொடுக்க போயிட்டு மூஞ்சில ஏப்பம் விட்றேன். ஐயோ ஐயோ, பயந்துட போகிறான், பயப்பட வேணாம் சொல்லு.
வண்ணம் பயமா வாங்க வாங்க வீடு துண்ணுக்க வாங்க.
ம், சரி, ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. சாப்பிட்டு வரேன்.
ஏக்கே துண்ணுக்க வாங்க.
சாப்பிட்டு வரேன் சொல்லு. சாப்பிட்டு வரேன். இருங்க, நான் சாப்பிட்டு பாய் போட்டு வரேன். இரு இரு, இந்த ஆஃப் நீ ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ண ஆஃப் பண்ண பிடிக்கும். சூரி சாப்பிட்டா ஊட்டாச்சு. பாய் தோழி. சூரி, இந்த மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரணிகள் நேசம், எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே. நான் எல்லாத்துக்கும் கலங்கினா என்னால் 35 வருஷம் இருக்க முடியுமா? இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான். மாய், அதை பேக் பண்ணலாமா? அங்கேயே வச்சுட்டு பேக் பண்ணிடலாம், ஓகேவா? அங்கே இங்கே வச்சிரு. இந்த சூரி பாய் போட்டு வந்துடுறேன். சூரி சாப்பிட்டான், நீ வச்சு இதை பேக் பண்ணிட்டு வந்துடுறேன். கொரியர் கொடுத்துடவா பேக் பண்ணி? இந்த பாய் போட்டு வரேன். என்னடா சூரி? ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவன் இன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் மொல்ல மொல்ல மொல்ல.
சாட்சி. சாட்சி.
ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா. போதும் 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 போதும்.
பாய் கால். பாய் கால்.
சரி, ஓகே. அம்மாடி சாய்ராமா.
பாட்டன்.
இந்த வாட்டர் பாட்டில், இந்த ரிமோட், ஃபேன், ஓகேவா? இப்போ என்ன பண்ணோம்? விபூதி கம்மி என்ன பாரு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் சக்தி ஐபரா சக்தி வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. ஓகே.
Babu, பூ ஒட்டு
சரி, ஓகே. எல்லோருக்கும் இரவு வணக்கம். Good night.
Good night.
நாளை
வணக்கம்.
ஆரம்பிச்சேன் இருடா.
Good night.
Good night, good night. ஆமாம், முருகா முருகா முருகா. இன்னைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்தாலும் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் நான். சரி, குட் நைட் சொல்கிறேன். Good night. நாளை
நல்ல பார்க்கணும். Bomb bomb bomb.
Okay brothers and sister, good night. Kaba Kaba cup. Bye. Night தூங்க சொல்லுங்கள், ஒழுங்கா நைட்டு தூங்க சொல்லுங்கள்.